கும்பகோணம் பட்டீஸ்வரத்தில் சக மாணவர்கள் தாக்கி உயிரிழந்த +2 மாணவன் விவகாரம் தொடர்பாக பள்ளியில் விசாரணை என்பது தொடங்கியிருக்கிறது. மாணவன் படித்து வந்த அரசு மாதிரி பள்ளியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அங்கு நேரடியாக சென்று விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார். பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்களிடம் அதிகாரிகள் விசாரணையை மேற்கொள்கின்றனர். இந்த பள்ளியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த மாணவன் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக தற்பொழுது விசாரணை என்பது தொடங்கியிருக்கிறது.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.